விருதுநகரில் பேரறிஞர் அண்ணா 117வது பிறந்தநாள் விழா திமுக அமைச்சர்கள் அண்ணா சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விருதுநகர் நகர திமுக சார்பில் பழைய பேருந்து நிலையம் எதிரில் உள்ள பேரறிஞர் அண்ணா திருவுருவ சிலைக்கு விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசன் தலைமையில் தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன், நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் அண்ணா சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அண்ணா படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் மாதவன், நகர செயலாளர் தனபால் மற்றும் திமுக நகர ஒன்றிய நிர்வாகிகள், பல்வேறு அணி பிரிவு நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நகர திமுக சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.